ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பீன்ஸ் அவரைக்காய் பொரியல் தான் பண்ண போகிறோம். இந்த பொரியலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 3 வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து நல்லா வறுத்துடலாம். இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டதும் இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட கட் பண்ணி வச்ச பீன்ஸையும் அவரைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் சேர்த்து கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு துருவன தேங்காய் சேர்த்து கலந்து விட்டு இறக்குனா ரொம்ப டேஸ்டான பீன்ஸ் அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த பொரியலை ரசம், சாம்பார், காரக்குழம்போட சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.